மதுரையில் ஐக்கிய விவசாயிகள் சங்கம் தமிழ்நாடு கிளையின் தென்மண்டல கூட்டம் மாநில கன்வீனர் பி.ஆர். பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது.
தேசிய அளவில் SKM NP என்கிற பெயரில் கட்சி அரசியல் சார்பற்ற ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் தென்மண்டல அமைப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டம் தமிழ்நாட்டில் தேசிய அளவிலான பிரச்சனைகளை விட பல மடங்கு தமிழ்நாடு அரசினுடைய விவசாயிகள் விரோத கொள்கையால் தீவிரமடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டு விவசாயிகள் மீதான தாக்குதலை திமுக அரசு பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு அரசியல் என்கிற பெயரால் தமிழ்நாட்டில் விவசாயிகள் மீது தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது. இந்த விவசாயிகளுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய விவசாயிகளோடு இணைந்து போராடக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் அரசியல் அணி என்கிற போர்வையில் இன்றைக்கு பிரிக்கப்பட்டு கிடக்கிறது, முடங்கி கிடக்கிறது. இதனால் விவசாயிகள் மிகப்பெரிய சொல்லொணா துயரத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். குறிப்பாக பருவநிலை மாற்றத்தால் முதன்மையாக பாதிக்கப்படுவது தமிழ்நாட்டு விவசாயிகள். கடந்த மாதம் பருவமாறி பெய்த பேரழிவு பெருமழையால் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் அடியோடு அழிந்திருக்கிறது. இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடை வழங்க முன்வரவில்லை. ஏக்கருக்கு 25,000 ரூபாய் பேரிடர் மேலாண்மை நிதியில் இருந்து இடுபொருள் இழப்பீடாக வழங்க வேண்டும். காப்பீடு செய்திருக்கிற விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத்தர வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். இதுவரையிலும் வாய் திறக்கவில்லை. அதேபோல வட மாவட்டங்களில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பெய்த பேரழிவு பெருமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படவில்லை. காவிரி டெல்டாவில் குறுவை காப்பீடு செய்வதற்கு வாய்ப்பளிக்க தமிழ்நாடு அரசு மூன்றாவது ஆண்டாக மறுத்துவிட்டது. குறுவையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு தருகிறோம் என்று அறிவித்தார்களே தவிர இதுவரையிலும் ஒரு விவசாயிகளுக்கு கூட வங்கி கணக்கிலே அதற்கான தொகை வரவு வைக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2023 என்கிற பெயரில் ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளையும் விளைநிலங்களையும் கார்ப்பரேட்டுகளிடம் அடகு வைப்பதற்கு தமிழ்நாடு அரசு சட்டம் போட்டு செயல்படுகிறது. குறிப்பாக ஒப்பந்தம் பெறுகிற கார்ப்பரேட் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏரிகள், குளம், குட்டைகள், ஆறுகள், நீர்வழி பாதைகள், அணைகள் வரையிலும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரித்துக் கொள்வதற்கு இச்சட்டம் வழிவகுக்கிறது. இதனை பயன்படுத்தி கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு என்கிற பெயரில் 6.40 லட்சம் கோடி ரூபாயை இன்னைக்கு இங்கே நாங்கள் 6.5 கோடி ரூபாயை 6.5 லட்சம் கோடி ரூபாயை முதலீடாக பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது உண்மையா பொய்யா என்பது வேறு விதம்.
ஆனால் இந்தியாவில் எந்த மாநிலமும் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிற நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை கொண்டு வரவில்லை. உலகத்தில் எந்த நாடுகளும் கொண்டு வரப்படவில்லை. காரணம், உலகத்தில் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது, உணவு தேவையை அதிகரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அதை நாடி மற்ற நாடுகள் மற்ற மாநிலங்கள் செல்லுகிற போது தமிழ்நாட்டில் விவசாயியை அழித்துவிட்டு தொழில் புரட்சி என்கிற பெயரால் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிற நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை இனி அனுமதிக்க முடியாது. SKM அமைப்பு தேசிய அளவில் இந்த பிரச்சனையை எடுத்துச் செல்ல வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி இன்றைக்கு இந்த அமைப்பை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறோம். இந்த அமைப்பின் சார்பில் வருகிற 29ஆம் தேதி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2024 திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி மாபெரும் முற்றுகை போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். மாநில முழுமையிலிருந்து விவசாயிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். SKM அமைப்பு இந்த தமிழ்நாடு அரசுக்கு எதிரான இந்த நில ஒருங்கிணைப்பு சட்டம் தேசிய அளவில் பல மாநிலங்களில் இதே நிலை பின்பற்றப்படுமையானால் ஒட்டுமொத்த இந்திய விவசாயம் அழிந்து போகும் என்பதால் வருகிற பிப்ரவரி 13ஆம் தேதி டெல்லி போராட்டத்தில் இதை கோரிக்கையும் வலியுறுத்தி அங்கே போராட்டம் நடத்த இருக்கிறோம். எனவே பாராளுமன்ற தேர்தல் வருகிற நிலையில் இந்த போராட்டம் ஒரு முக்கியத்துவம் பெற்ற போராட்டமாக இருக்கிறது. எனவே அதில் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தும் வகையில் தமிழ்நாட்டில் SKM அமைப்பு மற்ற மாவட்டங்களில் இருக்கிற விவசாயிகளும் ஒருங்கிணைத்து பெருமளவில் டெல்லி போராட்டத்தில் பங்கேற்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறோம்.